Lokesh Kanagaraj தயாரிப்பில Raghava Lawrence நடிப்பில உருவாகி வரும் படம் பென்ஸ். இந்த படத்தை பாக்யராஜ் கண்ணன் இயக்குகிறார். இந்த படத்துக்கு சாய் அபயங்கர் இசையமைக்கிறாங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில இதற்கு முன்பு வெளிவந்த விக்ரம், கைதி, லியோ போன்ற படங்களைப் போல பென்ஸ் படமும் லோகேஷ் சினிமாடிக் யூனிவர்ஸ் LCUவில் இணைந்துள்ளது. இதனால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர் மத்தியில ரொம்ப அதிகமாகி உள்ளது. இந்த நிலையில இப்படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இதற்கிடையில் மலையாள நடிகர் nivin pauly benz படத்தில வில்லனாக நடிக்கவுள்ளாராம். இதை இயக்குனர் பாக்யராஜ் கண்ணன் பேட்டியில் ஒன்றில் கலந்து கொண்டு பென்ஸ் படத்தின் அப்டேட்டை கொடுத்துள்ளார். இந்த படத்தில 3 ஹீரோயின் இருக்காங்க. இந்த படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு சென்னையில நடைபெற்று வருகிறது. விரையில முதற்கட்ட ஷூட்டிங் முடிவடைய உள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட படப்பிடிப்பு மங்களூர், ராஜஸ்தான் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் என தெரிவிச்சு இருக்காங்க.